அதுக்கப்புறம் அங்கே காடுகளில் வேட்டையாடி விலங்குகளை உண்டோம், காய்கனிகளை உண்டோம், கிழங்குகளை உண்டோம். மெதுவா மெதுவா இடம்பெற தொடங்கின நகர்ந்தோம், கீழே இறங்கி வந்தோம். காடும் காடு சார்ந்த இடமும் மலை அடிவாரத்தை ஒட்டி அங்கே முல்லை மலர்கள், சின்ன சின்ன மலர்கள் நிறைந்திருந்ததால் நமது முன்னவர்கள் முல்லை நிலம், முல்லை திணை என்று வரையறுத்தார். இதுவரை வேட்டையாடி உண்ட விலங்கை ஏன் வளர்த்து உண்ணக்கூடாது என்று நமது முன்னவர்கள் சிந்தித்தார்கள். ஆடு மாடுகளை வளர்க்கத் தொடங்கினார்கள். அங்கே நாம் மேய்ப்பரானோம். அங்கே குறவர், இங்கே ஆயர், கோன். அந்த இனக்கூட்டத்தின் தலைவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தார்கள். அதை வைத்திருக்கிற தலைவன் கோன். கோன் என்றால் அரசன். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று அவை பாடிய பாட்டு இருக்கு. ஆனா கோன்னா உனக்கு கேவலமா தெரியுது, யாதவனா உனக்கு பெருமையா தெரியுது. அது எந்த மொழி சொல்னே உனக்கு தெரியல. உன்னை அரசன் என்று சொல்வது, நீ மன்னன் என்று சொல்வதை விட உனக்கு பெருமை வேற ஒண்ணு வேணுமா என்ன? கோன். அங்க வாழ்ந்தோம். அங்கேயே ஒன்று ரெண்டை கண்டுபிடிச்சிட்டோம். முதல்ல நல்லா கவனிச்சுக்க, உலகத்துக்கு என்ன கண்டுபிடிச்சவன் நம்ம தான். அது எப்படின்னு சொல்ற அப்படின்னு, ஆடு மாடுகளை என்பதற்கு எண்களை கண்டுபிடிச்சிட்டான். நமது மூதாதை வள்ளுவ பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியிலே எழுத்தன்ப என எண்ணன்ப என்று எழுதவில்லை, எண்ணன்ப என எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்கின்றான். முதல்ல வந்தது என்னடா, அதுக்கப்புறம் தான்டா எழுத்துன்னு எழுதிட்டான். வேணா எடுத்து பார்த்துக்க. முதல்ல என்னை கண்டுபிடித்தவன் நீனும் நானும் ஆயர் கூட்டம் நாம தான். ரெண்டாவது திணை மக்கள் கீழே இறங்குறோம், நிலம் பள்ளமா இருக்கு. அங்கு வாழ்ந்த எல்லாரும் பள்ளர்கள் தான். நானும் பல்ல, நீனும் பல்ல, எல்லாரும் பள்ளம் தான். அது நீ கோச்சுக்க கோச்சுக்க, ஓட்டு போட போடாத போடாத போ. சத்தியமும் உண்மையும் கொஞ்சம் கசக்கத்தான் ராஜா, கசக்கத்தான் செய்யும். ஆனால் கனி எப்போதும் இனிக்கும்.